Ayudhaezhuthu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்கள் Ayudhaezhuthu சதீஷ். அனைவருக்கும் வணக்கம். மாணவர்களுடன் தலைவர் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில மின்னம்பலம் அப்படிங்கிற ஒரு வலைவலியில நடந்த ஒரு நிகழ்ச்சி மிக பெருசா பேசப்பட்டது. அந்த நிகழ்ச்சியில வந்து அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொண்டாங்க, அண்ணன் ஆ ராசா கலந்து கொண்டாங்க, அண்ணன் நிர்மல்குமார் கலந்து கொண்டாங்க. அண்ணன் நிர்மல்குமார்கிட்ட ஒரு மாணவர் கேட்குறாங்க, எப்படி கேட்குறாங்கன்னா, ஒரு ஜனநாயகன் படம் டிக்கெட் விலை 100 ரூபாய், அந்த 100 ரூபாய் டிக்கெட்டை ரசிகர் ஷோ பூரா வாங்கிக்கிட்டு 1000 ரூபாய்க்கு விற்கிறாங்களே, நீங்க எப்படி ஊழலை ஒழிப்பீங்க? ஒரு ரசிகர் மன்ற காட்சியை கூட இலவசமாக தர முடியாத விஜய் அவர்கள் எப்படி ஊழல் ஒழிப்பாரு அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு அவர் பதில் தெரியாம ரொம்ப தடுமாறினாரு. அண்ணன் சீமானுக்கிட்டையும் அவர் தம்பி கேள்வி வரான்னு கேள்வி கேட்டாப்ல. அந்த கேள்வி எப்படின்னு பார்த்தோம்னா, என்ன போய் வேளாண்மை செய்ய சொல்றீங்களே, நான் படிச்சுட்டு மாவட்ட ஆட்சியர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வச்சாரு. நான் எப்படி விவசாயம் பார்ப்பேன் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அண்ணன் தெளிவா பதில் சொல்லிருக்காப்ல. அப்ப நீ சாப்பிடாத. அந்த தம்பி அண்ணன் சீமான் பேச்சை கேட்டு வேப்பறிஞ்சு போனாரு. அடுத்து அண்ணா ஆராசாட்ட கேட்கறாங்க. இந்த ஆராசா சொல்றாரு, அண்ணா சொல்றாப்ல, என்ன சொல்றாருன்னா, ஒரு தம்பி கேட்கிறாப்ல, மணிப்பூர் கலவரத்துக்கு அண்ணன் ஆராசா வேகமா குரல் கொடுத்தாரு, வேங்கைவயல் பிரச்சனையில ஏன் அண்ணன் ஆராசாவோ முதலமைச்சரோ ஏன் நேர்ல போய் பார்க்கல அப்படின்னு கேக்குறாங்க. இந்த கேள்விக்கு அண்ணா ஆராசா பயங்கர கோபத்தின் உச்சிக்கே போயிட்டாரு. அது இது ஒன்னா அப்படிங்கிறாரு. வேங்கைவயல் பிரச்சனை ஒரு பிரச்சனையே தெரியல அண்ணா ஆராசாவுக்கு வந்து வேங்கைவயல் பிரச்சனை பெரிய பிரச்சனையே தெரியலையா? ஒரு குடிக்கிற தண்ணீரில் மலம் கலந்திருக்கு, இது ஒரு பிரச்சனையே, இதுவும் அதுவும் ஒரு பிரச்சனையா அப்படிங்கிற கேக்குறாரு அண்ணா ஆராசா. அப்ப நான் கேக்குறேன், கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் கொடுத்து செத்தாங்களே, அங்கேயே அவங்க முதலமைச்சர் போகல அப்படிங்கிற கேள்வி கேட்கத்தானே வரும். கரூர் பிரச்சனையில கிட்டத்தட்ட 41 பேர் உயிரிழந்திருக்காங்க. அண்ணன் விஜய் அவர்களை பார்க்க போய் அந்த பிரச்சனைகளே நீங்க எத்தனை மணி நேரம் கடந்து இந்த கரூர் பிரச்சனைக்கு வேகமா எல்லாம் பறந்து போய் பார்த்தீங்க? அப்ப கரூர் பிரச்சனையும் வேங்கைவயல் பிரச்சனையும் ஒரே மாதிரியா? ஆராசா அண்ணன், இது ரொம்ப தவறுண்ணே. அண்ணா ஆ ராசாவையே கதற விட்ட தம்பிக்கு வாழ்த்துக்கள். உங்க தலைவரே சொல்லியிருக்காரு என்னன்னா, பொது தொகுதிகளா நீங்க ஆசைப்படலாமா அப்படிங்கிற கேட்டிருக்காரு உங்கள்கிட்டயே. நீங்க இதுக்கு மேல திமுக இருக்கணுமானே? வருகின்ற நாடாளுமன்ற தொகுதியில் நீங்கள் பெரம்பலூர் தொகுதியில போட்டியிடுவீங்களா? சொல்லுங்க ஆ ராசா அண்ணே, சொல்லுங்க, நீங்க போட்டியிடுவீங்களா? உங்களால முடியுமா? உங்க தலைவர் சம்மதிப்பாரா? மக்கள் இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். வேங்கைவயல் பிரச்சனையும் மணிப்பூர் பிரச்சனையும் ஒன்னா அப்படின்னு கேட்கிற கேள்வி சரியானதா? மக்கள் சிந்திக்க வேண்டும் இதை.